நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா. ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜுவாலாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோத்யாத். ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே, ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே, ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே. ஓம் ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்ட நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்கள் ஜூன் பதினேழு முதல் இருபத்தி மூணு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பௌர்ணமி திதி வருகிறது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். ரிஷப ராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ரிஷபராசினுடைய அதிபதி சுக்கிர பகவான் இரண்டாம் இடத்தில் இருக்கார். புத ரெண்டுக்குடைய புதனோடு இணைந்திருக்கிறார். சூப்பர். அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு வாரம் என்று சொல்லலாம். ராசிநாதன் ரெண்டாம் இடத்தில் இருப்பது உங்களுடைய சிந்தனைகள், செயல்கள், எண்ணங்கள், அதாவது எப்படி ச சம்பாத்தியம் அதிக சம்பாத்தியத்தை அதிகப்படுத்துவது, குடும்பத்தை எப்படி ரன் பண்ணுவது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் சின்சியராக இயங்கக்கூடிய ஒரு கேரக்டர். மற்றபடி ராசியில் குரு இருக்கிறார், எந்த குறையும் கிடையாது. குரு பார்வை கோடி நன்மை. ஒரு சிலருக்கு தொழிலில் இடமாற்றங்கள் ஏற்பட்டாலும் அது நன்மைக்கே என்று புரிந்து கொள்ளுங்கள். ஒரு சிலருக்கு உத்தியோகத்தில் இடமாற்றங்கள் ஏற்படும், அதுவும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. நல்ல ஒரு விஷயம், உங்கள் நேரம் சரியாக இருக்குன்னு சொன்னால் இப்போ எல்லாமே சாதகமாக அமையப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த நாலாம் இடத்தை சனி பார்க்கிறது என்று சொன்னால் என்னதான் பண வரவு பொருள் வரவு சிறப்பாக இருந்தாலும், ஏன்னா ரெண்டு குடையவன் புதன் ரெண்டில் இருக்கார், சுக்கிரனும் இருக்கார். அதனால் இந்த வார கிரகங்கள் இந்த ராசி அன்பர்களுக்கு அற்புதமான பலன்களை வாரி வழங்குமா, சுமாரான பலன்களை தருமா என்று சொன்னால் நிச்சயமாக அற்புதமான பலன்களை வாரி வழங்கப் போகிறது. இந்த நாலாம் இடத்தை சனி பார்ப்பதால் அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். உங்களுக்கு உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருங்க. அது மட்டுமல்ல, உங்களுக்கு தாயாருடைய தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடும். வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். தாய் வழி சொந்தங்களுக்கும் உங்களுக்கும் பகையுணர்ச்சி ஏற்படலாம், விரோதத்தன்மை ஏற்படலாம். மற்றபடி உங்களுக்கு நாலாம் இடம் அப்படின்னும்போது வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவுன்னு ஒன்று ஒதுக்கி வச்சுருப்பீங்க. அது வந்து ஒரு மாதத்துக்கு உண்டான செலவு ஒரு வாரத்திலேயே காலியாகக்கூடிய நிலைமை ஏற்படும். எது ரொம்ப முக்கியமோ அதை மட்டும் எடுத்து ச செயல்படுங்க. மற்றபடி எசென்ஷியல் எது ரொம்ப அத்தியாவசிய செலவு ரொம்ப இம்மிடியேட்டாக பண்ணணும், எமர்ஜென்சியாக பண்ணணும், அதை மட்டும் பண்ணுங்க. எல்லாத்தையும் இழுத்து போட்டு பண்ணால் உங்களுக்கு பிபி சுகர் எகிரி நீங்கள் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. பிபி சந்தோஷம் அப்படின்னா தாண்டவம் ஆடுன்னே சொல்லலாம். சீட்டாட்டம், race, lottery, speculation, share market போன்ற இனங்களில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு அற்புதமான ஒரு வாரம். குலதெய்வத்தின் அனுகிரகம் கண்டிப்பாக உண்டு. ரிஷிகள், முனிகள், குருமாருடைய ஆசீர்வாதம் உண்டு. பூர்வீக சொத்து பிரிச்சுக்கணும்னா இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைப்பதற்கான ஒரு காலம். மற்றபடி உங்களுக்கு ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். ஏழு குடையவன் ஆட்சி பீடத்தில் பனிரெண்டில் இருக்கிறார். ஆதலால் உங்கள் அவரும் பார்த்து பார்க்கிறார் ஏழாம் வீட்டை. ஏழாம் வீட்டை அதிபதி செவ்வாய் பார்க்கிறார். ஆதலால் கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். சனி பார்த்து சில பிரச்சனைகள் ஆரம்பத்தில் இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அண்டர்ஸ்டாண்டிங்காக செயல்படக்கூடிய ஒரு நிலை. நண்பர்கள் கூட சொன்னால் புரிஞ்சுப்பாங்க. கூட்டு தொழில் செய்கிற இடத்துல பிரச்சனைகள் இருந்தால் ஆரம்பத்தில் இருந்தாலும் அது களையப்பட்டு பிறகு அது ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல சந்தோஷமாக செயலாற்றி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம். எதிர் வீடு, பக்கத்தோடு எல்லா இடத்துலையும் இப்போ உங்களுக்கு அணுகுமுறை சிறப்பாக இருக்கும். எல்லோரும் உங்களுக்கு ஒற்றுமையாக செயல்படுவார்கள், ஆதரவாக இருப்பார்கள். ஒன்பதாம் இடத்தை குரு குரு பார்ப்பதால் வெளியூர் பயணம், வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு நன்மையை அளிக்கும் என்று சொன்னால் நிச்சயமாக ந நல்லதே நடக்கும். நீங்கள் உயர்கல்விக்காக போகிறீங்க, உத்தியோகத்துக்காக போகிறீங்க, சொந்த தொழிலுக்காக போகிறீங்க, எதற்காக சென்றாலும் கண்டிப்பாக சாதிப்பீர்கள். ஒரு சிலர் ஆன்மீக பயணம், இன்ப சுற்றுலான்ற பேரில் நான் போயிட்டு வர போகிறேன் அப்படின்னாலும் போங்க, கண்டிப்பாக ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கக்கூடிய ஒரு காலம். இந்த ஒன்பதாம் இடம் குரு பார்வை ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரித்து ஸ்பிரிச்சுவல் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள். இந்த பத்தாம் இடத்தில் அதாவது சனி பகவான் இருக்கிறதால தொழிலில் ஒரு நிரந்தர தன்மையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க.
நிரந்தரத்தன்மை, ஒரு டெம்பரரி போஸ்டில் இருக்கிறவங்கெல்லாம் இப்போ வந்து ஒரு நிரந்தரமாகக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக இருக்குது. மற்றபடி தொழில் ரீதியாக நீங்கள் புதுசாக தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தொழில் பண்ணலாம். இல்லை உத்தியோகத்துக்காக போகிறோம்னு நினைக்கிறவங்க ஒரு ஜோசியரை அணுகி தொழில் பண்ணலாமா உத்தியோகம் பண்ணலாமான்னு பார்த்து கண்டிப்பாக நீங்கள் இது பண்ணுங்கள், முயற்சி பண்ணுங்கள். எந்த முயற்சியில் இறங்கினாலும் அது ச சந்திக்கக்கூடிய சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் என்று சொன்னால் மிகையாகாது. இரும்பு சார்ந்த துறை, சின்ன லேத் ஃபேக்ட்ரிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் வேலை பார்க்கக்கூடிய அன்பர்கள், பூமிக்கு அடியில் உள்ள நிலக்கரி சுரங்கம், பெட்ரோலியம் ப்ராடக்ட் போன்றவற்றில் பணியாற்றுபவர்களுக்கு கூட ஒரு பொக்கிஷம் வாய்ந்த ஒரு காலகட்டம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது பதினோராம் இடத்தில் ராகு பகவான் இருப்பது அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உங்கள் ஜாதகத்தில் இப்போ நீங்கள் வெளிநாட்டுக்கு போகணுன்ற ஒரு அமைப்பு இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் போகலாம். அது உயர்கல்விக்காக இருக்கலாம், உத்தியோகத்துக்கு இருக்கலாம், சொந்த தொழிலுக்காக இருக்கலாம். நூறுரூபாய் எதிர்பார்க்குற இடத்துல ஒரு நூறுரூபா கட்டே கிடைக்கும். அந்த அளவுக்கு ராகு பகவான் வந்து பதினொன்றில் இருக்க கொடுத்து வைக்கணுங்க. இந்த ராகுக்கு பதினோராம் இடம் அளப்பரிய பலனை தரக்கூடிய இடம். அப்போ இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ராகு பகவான் கூட நல்ல பலனையே வாரி வழங்கக்கூடிய காலகட்டமாக இருப்பதால் சாதிக்கப் போகிறீர்கள். வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு சாதனை புரிய போகிறது, சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, மற்றபடி electrical electronical goods importing exporting business பண்ணக்கூடியவர்கள், ச இவங்க எல்லாருக்குமே சிறப்பான காலகட்டம். இந்த கம்ப்யூட்டர், லேப்டாப்பு இவங்கெல்லாம் சேல்ஸு ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடியவர்கள் எல்லாருக்குமே ஒரு அற்புதமான நிலை இருக்கிறது. செவ்வாய் பனிரெண்டில் இருப்பதால் சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது. அது சுப செலவாக கூட அமையலாம். நீங்கள் இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு சந்திராஷ்டம நாட்களாக வருவதால் இந்த மூணு நாளும் சந்திராஷ்டமம்னு நினச்சி சொல்லிக்கிங்க. தலைக்கு வர்ற பிரச்சனை தலைப்பாயோட போகும். நீங்களும் சூதனமாக நடந்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் பிரச்சனை பாதியாக குறையும். மற்றபடி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை வணங்குங்கள், கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்கள். இந்த வாரம் அமக்கலமாக இருக்க போகிறது.